தோழர்களே வணக்கம். நான் நிற்கக்கூடிய பகுதி வந்து கண்ணாண்டி விளை ஊர், தூத்துக்குடி மாவட்டத்தில். இங்கே பாருங்கள், ஏதோ ஆர்டிசியன் ஊற்றுன்னு நினச்சிடாதாங்க. அப்படியே பூமிக்குள்ளேருந்து தண்ணி கொப்பளிச்ச மாதிரி வருது. ஆர்டிசியன் ஊற்றுன்னு சொல்லுவாங்க. ஆர்டிசியன் வெந்நீர் ஊற்று கிடையாது. பெருங்குளத்துலேருந்து வரக்கூடிய குடிப்பதற்கு வரக்கூடிய குடிநீர் குழா, அந்த ஊர் மக்களுக்கு வரக்கூடிய குடிநீர் குழா தான் உடஞ்சி இப்படி கொப்பளிச்சுட்டு இந்த இந்த எங்கே போகுது பாருங்க. பல மைல் கணக்காக கொப்பளிச்சு போகுது. இது பல நாட்களாக நடந்துகிட்டு இருக்கு. இதை நிர்வாகம் கண்டுக்கல. நாங்களும் பல பதிவுகளை போட்டுட்டு இருக்கோம் அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக. எப்படி பாருங்க, எந்த அளவிற்கு கொப்பளிச்சிட்டு இருக்கு. பொங்கல் திருநாள் நாளைக்கு நாளைக்கு பொங்கல் திருநாள் வரக்கூடிய நாள்கள் எப்படி ஊருக்கு மக்களுக்கு தண்ணி கிடைக்காம இந்த தண்ணி பூரா இப்படி போயிட்டு இருக்கு. இதை வந்து உடனடியாக அரசு சரி பண்ணணும். பல கோரிக்கை நாங்கள் வச்சுருக்கோம். குடிநீர் வழங்கல் துறையும் பார்த்துக்கிட்டு இருக்கு, எல்லா நிர்வாகமும் பார்த்துட்டு தான் இருக்குது. இந்த வழியாக போய்கிட்டு தான் இருக்காங்க மக்களும் ஜனங்களும். இதை உடனடியாக சரி பண்ணுங்கிற கோரிக்கை வைக்கும். அரசியல் பிழை குழுமத்துக்காக வைக்கும். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.